பல்லாவரம் இந்த அனகாபுத்தூர்ல உங்களுக்கு தெரியும், இந்த நீங்க பார்த்து பார்த்துருக்கீங்களே, அந்த வீடுகளை மக்களுடைய வாழ்விடங்களை இடிக்கிறத நம்ம நீங்க பாக்குறீங்க. இந்த பிரச்சனை இப்ப இல்லை, இது ஏற்கனவே முன்னாடி இருந்து வந்ததா. அப்ப இதே இடத்துல நின்று தான் நாங்க போராடி அதை தடுத்தோம், கொஞ்ச நாள் தடுத்து வச்சோம். இப்ப திருப்பி அதே பிரச்சனை. இந்த பல்லாவரத்துல இந்த அனகாபுத்தூர்ல மட்டும் இல்லை, சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல இடிச்சு அப்புறப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கூவாத்து கரை ஓரத்துல இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க. புறநகர்களுக்கு தள்ளி புறநகர்களுக்கு அப்பால தள்ளிட்டாங்க. இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே, கடற்கரையில நாலு சமாதி இருக்கு, அதை யார் இடிக்கிறது? அதை ஆக்கிரமிப்பா இல்லையா? மனச்சான்று உள்ள யாராவது சொல். ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஆக்கிரமிச்சிருக்கீங்களே, கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாச்சு? யாரும் கேட்கலையே, யாருமே கேட்கலையே. உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை. அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு? அதை யாரும் கேட்கல. பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. எம்எம்கே காலனி மாதிரி பல இடங்கள். வேணா வாங்க காட்டுறேன்.